ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா echampalam நிறைய பேர் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. echampalam தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த மாதிரி ஈச்சம்பழம்லாம் சாப்பிட்டதே கிடையாது, ரொம்ப வருஷம் ஆகுது. இன்னைக்கு திடீர்னு கடைக்கு போனனால பார்த்தேன், சரி டக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த echampalam பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல ஊருக்குலாம் போகணும்னா அந்த டைம்ல சாப்பிட்டது, அதுக்கப்புறம் சாப்பிட்டதே இல்லை. இப்பெல்லாம் இது காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் கிடைக்கிறதே இல்லாதனால அவங்களும் இது அதிகமா ரேட்டு வச்சு விற்கிறாங்க. கிடைக்காத ஒரு விஷயத்த பாக்குறதுனால நானும் ரேட்டு பார்க்கல, சரி வாங்கிடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். கால் கிலோ ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. பேக்கெட் பண்ணி வித்துருந்தாங்க இருபது ரூபான்னு சொல்லிட்டு. ஈச்சம்பழத்துல வந்து நிறைய வகை இருக்கு. இது வந்து குட்டி echampalam, இன்னொன்னு பெருசுலாம் கூட இருக்குது. ஆரஞ்சு கலர், ரெட் கலர் அது மாதிரி கூட இருக்குது. இந்த echampalam பாத்தீங்கன்னா அதிகமா சம்மர் டைம்ல தான் கிடைக்கும். மாம்பழம் நுங்குலாம் எப்படி வருதோ அதே மாதிரிதான் இந்த ஈச்சம்பழமும் இந்த மாதிரி டைம்ல கிடைக்கும். கடையில வாங்கிட்டு வந்த ஈச்சம்பழத்தை அப்படியே நம்ம சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு லைட்டா தண்ணியில வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டு இருக்கேன். டேஸ்ட் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சின்ன வயசுல சாப்பிட்டது, அதுக்கப்புறம் நான் இப்பதான் சாப்பிட்றேன். நீங்க எந்த வயசுல சாப்பிட்டீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. பாய்.